பார்த்தா பத்தி அப்படி ஆஹா ஓஹோ புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் அவர் புகழ் உச்சத்திலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராரு எதுக்கு வராரு அஞ்சு ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர் நீ சினிமா எடுக்கிறானே நஜத்துல அஞ்சு ரூபா டாக்டராக வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா நீ வாழ்ந்து காமி உதாரணத்துக்கு சொன்னீங்க விஜய் கட்சிக்கு போறான் விஜய் கட்சிக்கு போறான் வந்த உடனே டிவி எல்லாம் பார்த்தா விஜய் பத்தி அப்படி ஆஹா ஓஹோ புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் அவர் புகழ் உச்சத்திலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராரு எதுக்கு வராரு சேவை செய்யறது வராரா அதை விட பெருசா ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்புல வராரு ஆனா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பதுகள்ல மருத்துவர் இன்னைக்கு நேற்று மருத்துவர் இல்ல எண்பதுகள்ல மருத்துவர் அவர் கூட மருத்துவர் எந்த நிலைமையில சொத்து சுகத்துல இருக்கிறா யோசிச்சு பாருங்க தன்னுடைய மொத்த ப்ரொஃபஷனையும் தூக்கி போட்டுட்டு அஞ்சு ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர் சினிமா எடுக்கிறானே நஜத்துல அஞ்சு ரூபா டாக்டராக வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் நீ வாழ்ந்து காமி பேசுங்க நீங்க தானே பேசணும் புகழின் உச்சத்துல இருக்கும்போது தூக்கி போட்டு வரிய புகழ் இல்லாத போதே எங்களுடைய வருமானத்தை எல்லாம் தூக்கி போட்டு மருத்துவர் ஊசி போட்டு சம்பாரிச்ச காசுல கிராமம் கிராமமா போய் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த மக்கள் படிக்கணும் இந்த மக்கள் அரசு வேலைக்கு போகணும் பொருளாதாரத்துல உயரணும்னு போராடிய தலைவர் எங்க தலைவர் ஆனா எத்தனை பேருக்கு தெரியுது கஜேந்திரன் சொன்னார் பேசும்போது நம்ம பசங்களே போறான் கூப்பிட்டு வச்சு பேசுங்கண்ண நம்ம தான் பேசணும் நம்ம தான் ஒரு ஒரு விஷயத்தையும் பேசணும் அவங்க கிட்ட புரிஞ்சுப்பாங்க புரிஞ்சுக்காம எங்கேயும் மறந்துட நீ நீயாவது புகழோட உச்சிக்கு போயிட்டு சம்பாரிச்சு சம்பாரிச்சு சேர்த்து செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதுக்கும் மேல கிடைக்குமான்னு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க ஆனா எங்க தலைவரை சம்பாதிவதற்கு வழிப்பு இருந்தோம் வாய்ப்பு இருந்தோம் தூக்கி போட்டுட்டு எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்லை இந்த சமுதாயம் தான் முக்கியம் வந்த தலைவர் இன்றைக்கு எண்பத்தி ஆறு வயசு ஆனாலும் என்னுடைய மூச்சு நிற்கிற வரைக்கும் இருந்தாலும் கோளுன்ற காலம் வந்தாலும் இந்த மக்களுக்காக உழைப்பு நிக்கிறார் இவர் மக்களுக்கான தலைவர் இதை புரியவீங்க நம்மளை திட்டம் போட்டு நம்மளை அடக்கிற ஒடுக்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அவங்களெல்லாம் திருப்பி நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கூட கேள்வி கேட்கலாம் you <laughs>